குளிர்காலம்னு இல்லை, எல்லா காலங்கள்லேயும் வர கால் வலி கை வலிக்கு இந்த பிரண்டை பொடி ஒரு நிரந்தர தீர்வாக இருக்கும். இதை அடிக்கடி சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா அயன் கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது, அஜீரண கோளாறுக்கும் இது நல்லது. இந்த மாதிரி பிரண்டையை நரம்பு எடுத்துட்டு பொடி பொடியாக நறுக்கி கழுவி துணியில் உலர்த்தி காய வச்சுட்டு இந்த மாதிரி வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. அரை கப்பு உளுந்து, கால் கப்பு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம பொடி தான் பார்க்க போகிறோம். இது துவையலாகவும் செய்யலாம், குழம்பாகவும் செய்யலாம். அடுத்தது ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம் வறுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் எள்ளு, வெள்ளை எள்ளு இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு ஏழு காஞ்ச மிளகா என்னுடைய காரத்துக்கு நான் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஏழு பல்லு பூண்டு, கொஞ்சமாக புளி தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. இதை ஃபஸ்ட்டு பொடி பண்ணிவிடுங்க. கூடவே பெருங்காயம் உப்பு சேர்த்து பொடி பண்ணிவிட்டு, பொடி பண்ணதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்து வதக்கி வச்சுருக்க பிரண்டையும் சேர்த்து பொடி பண்ணோம்னா நம்ம பிரண்டை பொடி ரெடி ஆகிடும். வெல்லம் புளி சேர்க்குறது அந்த அரிப்புத்தன்மை இல்லாமல் இருக்கிறதுக்கு தான். சில பேருக்கு நாக்கு அரிக்கும்.